நம்ம வேலை செய்யறோம் சொல்லு பத்தி. ஹாய் சொல்லு. பாய். பாய். வணக்கம் மக்களே. இன்னைக்கு சிவராத்திரி வருது, அதனால வீடெல்லாம் சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். பெட்ஷீட் எல்லாம் துவைச்சு சுத்தம் பண்ணிட்டோம். இப்போ வந்து இது துணி குஞ்சம் இருக்கு, அதை சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறோம். அப்புறம் பெட்ஷீட் எல்லாம் துவைச்சிட்டோம். அம்மா வந்து மேலே காய வச்சுட்டாங்க. இப்போ வந்து நான் இது எல்லாம் துணி பாருங்க, இதெல்லாம் மொத்த துணி எல்லாம் துவைக்க. நம்ம சின்ன பாத்ரூம் இதெல்லாம் துவைச்சிட்டு இருக்கிறோம். வெளியெல்லாம் துவைக்க மாட்டோம், நான் இங்கே தான் துவைப்பேன். நம்ம வாஷிங் மெஷின் இல்லையல, அதனால காயில தேய்ச்சிட்டு இருக்கிறோம், சரிங்களா? நம்ம மிடில் கிளாஸ் இல்லையா, அதனால இப்படிதான். ஆனா என்ன சொல்லுவாங்க, பழைய காலத்துல இப்படிதான் காயில தான் துவைப்பாங்க துணி எண்ணெய். இப்போதான் வாஷிங் மெஷின் வந்துச்சு, இல்லாட்டி எல்லாமே காயில தான் பண்ணுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ படுக்கையில எல்லாம் எடுக்கணும். இங்க பாருங்க, நம்ம கீழே லைனை தான் இப்படிதான் படுக்கிறேன் எல்லாருமே. இதெல்லாம் எடுத்துட்டு வீட்டெல்லாம் கூட்டணும். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா அம்மா வந்து குழந்தையெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. நான் வந்து வீடு வேலை செய்யறேன், அம்மா வந்து உங்களுக்கு வேலை செய்யறாங்க. தம்பிக்காக சோறு வைக்கிறாங்க. வீடியோல இருங்க, காமிக்கலாம். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பக்கெட் ஆச்சு துணி. என் வீட்டுக்கார வீட்டுல இருக்கும்போது 3 செட்டு துணி அவங்களுக்கு மட்டும்தாங்க. அப்புறம் குழந்தைங்களுக்கு இவங்க 3 பேருக்கு துணி தான் ஜாஸ்தி இருக்கும். அதனால ஒரு பக்கெட் ஆச்சு. வீட்டுல இல்லாமனால வேலைக்கு போவாங்கனால ஒன்று செட்டை மட்டும் தான் இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து 3 செட்டு தூக்க முடியல. ஆனா இன்னைக்கு காலையில காலையில வேலைக்காரி ஆயிட்டோம். நான் என்ன பண்ணுது, வீடு வேலை தான் செய்தான் ஆகணும். இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க, இல்லை துணிங்கெல்லாம் காய வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க. அப்புறம் என்னோட சின்ன டாட்டர். இப்போ இதெல்லாம் காய வச்சுக்கலாம். இதுதான் நல்லா தான் போச்சு இன்னைக்கு காலையில காலையில வேலை வந்துச்சு. இல்லாட்டி தமிழ்நாடு வெதர் வந்து தெரியாதே, ஏன்னா எப்போ மழை பெய்யும் தெரியலையே. வருஷத்துக்கு ஒரு நாள் மழை வர.
இங்க பாருங்க, இந்த ஒண்ணு, இந்த ரெண்டு, இன்னொரு இருக்குது உள்ள. இப்படிதான் என் வீட்டுக்காருக்கு துணி. சின்ன மரம் எல்லாம். அப்புறம் இங்க பாத்தீங்கன்னா வெள்ளை மிளகாய் பாருங்க, ஒரு பழுத்துருச்சு, சேப்போ எல்லாம் அழகா தெரியுது பாருங்க. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாம் அழகா சின்ன. அப்புறம் இங்க அப்புறம் ஒரு முதல் முதல் முறையா நான் ஒரு செடி வச்சிருக்கிறேன். ஒரு நிமிஷம் உங்களுக்கு காமிக்கிறேன். இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது என்ன செடி பாத்தீங்களா? இது வந்து இஞ்சி செடி. அப்புறம் இது வந்து உருமல்பேட்டையிலிருந்து மிளகாய் எடுத்துட்டு வந்தாங்களே வீட்டுக்காரு, அது மிளகாய் செடி, சின்ன மிளகாய். சின்ன மிளகாய் வந்து அப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். துணியெல்லாம் துவைச்சாச்சு, துணியெல்லாம் காய போட்டாச்சு. இப்போ டயர்டே ஆயிட்டோம். இப்போ கீழே போய் வீட்டுக்காரர் வேலைக்கு போவாங்க, அதனால டிஃபின் போடணும். ஸோ இப்போ வீடியோ இது வரைக்கும் முடிச்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் நம்ம சேனல் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.